அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். காளியம்மாள் பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு முக்கிய தூணாக இருக்கக்கூடிய காளியம்மாள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கட்சியில் இருக்காங்களா இல்லையா அப்படின்ற ஒரு பெரிய சந்தேகம் தான் கட்சியில் இருக்கவங்களுக்கே போயிட்டு இருந்துச்சு. நான் எப்போதுமே சீமானுடைய தங்கை தான், கட்சியில் எப்பவுமே என்னுடைய பணி தொடர்ந்துட்டே இருக்கும் அப்படின்னு அவங்களுடைய மேடை பேச்சு பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுமே ரொம்பவே ஊக்குவிக்கிற மாதிரியும், அதற்கு பிறகு கட்சி இல்லை குடும்பம் அப்படின்னு சொல்ற வாக்கியத்திற்கு ஏற்றவாறு தான் காளியம்மாள் நடந்துக்கிறாங்க அப்படின்னு காளியம்மாளுக்கு பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு மிகுந்த நற்பெயர் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இருக்க காளியம்மாள் பார்த்தீங்கன்னா தற்போது அடுத்த கட்டமாக ஒரு பெரிய அதிரடியான முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, தற்போது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுமே ரொம்ப சோர்ந்து போயிருக்காங்க அப்படின்றதான் தெரிய வந்திருக்கு. இதற்கு முதல் முக்கிய காரணமே விஜயுடைய அரசியல் கட்சியும் திமுகவுடைய சதி வேலைகள் அப்படின்னே சொல்லலாம். திமுக தொடர்ச்சியாகவே சீமானுக்கு கெட்ட பேரை வாங்கி தரணும் அப்படின்னு எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளுமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மக்களிடையே இது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு போய் சேர்றதுனாலேயே நாம் தமிழர் கட்சிக்கு நிறைய கெட்ட பேரும் நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் பின்னடைவை தான் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் ரொம்பவே சோர்ந்து போய் நம்ம எதுக்காக கட்சியில சேர்ந்தோமோ அதை நடக்காமையே போயிடுமோ அப்படின்ற ஒரு பெரிய அதிருப்தியில இருக்கிறதுனால தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை அழைத்து ஒரு கலந்தாய்வு கூட்டம் மாதிரி தயார் பண்ணி நிர்வாகிகளை ஊக்குவிக்கிற மாதிரி பல விஷயங்களை பண்ண போறாங்க காளியம்மாள் அப்படின்றதான் தற்போது ஒரு அதிரடி தகவலாகவும் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம முக்கிய நிர்வாகிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காளியம்மாள், சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக் இவங்க மூணு பேரும் நினைச்சா மட்டும்தான் நிர்வாகிகளை ஊக்குவிக்க முடியும் அப்படின்னும், அடுத்தடுத்த வேலைகளை செய்யறதுக்காக தூண்ட முடியும் அப்படின்னும். ஏன்னா எல்லா இடங்களுக்கும் சீமானே சென்று நாம் தமிழர் கட்சியை வளர்க்கறதுக்கான முயற்சியில் இருக்க முடியாது. சீமானுக்கு அடுத்தபடியாக இவங்களும் ஏதாவது முயற்சி எடுத்தாதான் முடியும் அப்படின்றதான் சில தமிழ் தேசிய ஆதரவாளர்களுடைய ஆலோசனையாகவும் இருந்த காரணத்தினால தான் தற்போது காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பலத்த முடிவை எடுத்திருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த விஷயத்தை காளியம்மாள் கையில் எடுத்து பண்ணாங்க அப்படின்னா நிர்வாகிகள் பழைய நிலைக்கு திரும்புவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.